ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஏவிஎம் நிறுவனத்திற்கு மிக அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த 5 ரஜினி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏவிஎம் நிறுவனம் ரஜினியை வைத்து அதிகமான படங்களை தயாரித்திருக்கிறது. நல்ல லாபமும் அடைந்திருக்கிறது. பல படங்களில் நல்ல லாபம் கிடைத்திருந்தாலும் மிக அதிக லாபம் கிடைத்த ரஜினி நடித்த படங்களை பற்றித்தான் இங்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். முதலில் முரட்டுக்காளை. ரஜினி ரதி நடித்த படம், எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம். இந்த படம் ஏவிஎம் ரஜினியை வைத்து எடுத்த முதல் படமாகும். முதல் படமே பயங்கர ஹிட் படமாக அமைந்தது. திரையிட்ட அனைத்து இடங்களிலும் மிக அதிக வசூல் சாதனையை செய்தது. 150 நாட்களுக்கு மேல் ஓடியது. இந்த படத்தின் மூலம் ஏவிஎம் நிறுவனத்திற்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து நல்லவனுக்கு நல்லவன். ரஜினி ராதிகா நடித்த படம், எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம். இந்த படம் 175 நாட்களுக்கு மேலே ஓடியது. நல்ல வெற்றி படம். திரையிட்ட அனைத்து இடங்களிலும் நன்றாக ஓடி வசூலை அள்ளி குவித்தது. இந்த படத்தின் மூலம் ஏவிஎம்க்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து மனிதன். ரஜினி ரூபினி நடித்த படம், எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம். இந்த படமும் 175 நாள் ஓடியது. நல்ல வெற்றி படமும் கூட. திரையிட்ட அனைத்து ஊர்களிலும் நன்றாக ஓடி வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தின் மூலம் ஏவிஎம்க்கு மிகுந்த லாபம் கிடைத்தது. அடுத்து எஜமான். ரஜினி மீனா நடித்த படம், ஆர்.வி. உதயகுமார் இயக்கிய படம். இந்த படம் 150 நாட்களை கடந்து ஓடியது. நல்ல வெற்றி படம். இந்த படமும் எல்லா இடங்களிலும் நல்ல வசூல் மழை பொழிந்தது. நன்றாக ஓடி ஏவிஎம் நிறுவனத்திற்கு மிகுந்த லாபத்தை கொடுத்தது. அடுத்து சிவாஜி. ரஜினி ஸ்ரேயா நடித்த படம், சங்கர் இயக்கிய படம். இந்த படம் 200 நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் பெற்றது. எல்லா இடங்களிலும் அருமையான வசூலை பெற்றது. இந்த படமும் ஏவிஎம்க்கு மிகுந்த லாபத்தை கொடுத்த படமாகும். இன்னும் சில படங்கள் மூலம் ஏவிஎம் நிறுவனத்திற்கு ரஜினி படங்களில் லாபம் கிடைத்திருந்தாலும் இந்த 4 படங்களின் மூலம் ஏவிஎம் மிக அதிகமான லாபத்தை அள்ளியது. மற்ற படங்களெல்லாம் இந்த படங்களுக்கு பின்னர் தான். சரி வியூவர்ஸ், இந்த கடன் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்ணனை சந்திக்கிறேன். நன்றி.